Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக ஒரு தலைப்பை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளுமாக நான்கு உரையாடல்கள், வேதத்தில் உள்ள நான்கு உரையாடல்களை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். நான்கு உரையாடல்கள் என்னவென்றால், முதல் உரையாடல் ஆதாமுக்கும் பிதாவுக்கும் நடந்த உரையாடல். இரண்டாவது உரையாடல் அன்னை மரியாளுக்கும் கபிரியேல் தூதருக்கும் நடந்த உரையாடல். மூன்றாவது உரையாடல் சாத்தானுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் நடந்த உரையாடல். நான்காவது உரையாடல் நல்ல கள்வனுக்கும் இயேசுவுக்கும் சிலுவையில் நடந்த உரையாடல். இந்த நான்கு உரையாடல்களும் காமனாக ஒரு காரியம் இருக்கு. முதல் உரையாடலிலே பாவம் செய்த பின் ஆண்டவர் கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று. இரண்டாவது உரையாடலிலே அன்னை மரியாடத்திலே கபிரியேல் தூதர் வந்து, இதோ மீட்பர் உன்னிடத்தில் பிறக்கப் போகிறார் என்று சொல்லுகிறார். மூன்றாவது உரையாடத்திலே பிசாசானவன் இயேசுவை பாவம் செய்ய வைப்பதற்காக தூண்டும் ஒரு உரையாடலை பார்க்கிறோம். நான்காவது உரையாடலிலே நல்ல கள்வனின் பாவத்தை ஆண்டவர் மன்னிக்கிற உரையாடலை காண்கிறோம். இந்த நான்கிலுமேயே முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது நாம் அறிகிறோம். என்னவென்றால், எல்லாமே பாவத்தை குறித்தோ, பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கோ, பாவத்துக்கு மன்னிப்பு பெறுவதற்கோ, பாவத்தில் விழ வைப்பதற்கோ, பாவத்தில் விழுந்தவற்றை பற்றி நினைப்பதற்கோ இந்த ஒரே காரியம் பாவத்தை குறித்ததே நான்கு உரையாடலில் இருப்பதை பார்க்கிறோம். முதல் உரையாடலிலே ஆதாம் பாவம் செய்தவன் ஒளிந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் கேட்கிறார், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். அப்ப அவன் பாவத்தில் விழுந்ததினாலே ஆண்டவரத்தில் தன்னை ஒளித்துக் கொண்டிருப்பதை இந்த உரையாடல் நமக்கு காட்டுகிறது. இரண்டாவது உரையாடலே அன்னை மரியாடத்திலே கபிரியேல் தூதர் உரைக்கிறார், இதோ நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், அவளுக்கு இயேசு என்று பெயரிடுவாய், அவள் உலகத்திற்கு மீட்பராய் இருப்பார் என்று கபிரியேல் தூதர் சொல்கிறார். இங்கே ஒரு ஆசீர்வாதமான வசனத்தை வாசகத்தை நாம் பார்க்கிறோம். உலகத்தின் பாவங்களை போக்குகிற ஒரு ஆண்டவர் இறை மகனாக அன்னை மரியாள் வயிற்றில் பிறக்கப் போகிற நல்ல செய்தியை இந்த உரையாடலே பார்க்கிறோம். அன்னை மரியாள் அதற்கு ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். மூன்றாக நடந்த உரையாடலே மூன்று முறை இயேசுவை பிசாசானவன் சோதிக்கிறான். கற்கள் அப்பமாக மாறும்படி செய்யும் என்று சொல்லுகிறான். என்னை மேலிருந்து கீழே குதியும், தூதர்களை தாங்கிக் கொள்வார்கள் என்று வேதத்தின் வசனங்களெல்லாம் எடுத்து சொல்லுகிறான். என்னை தாழ பணி, அப்பொழுது நீங்க கஷ்டப்பட வேண்டியதில்லை, சிலுவை சாவெல்லாம் வேண்டியதில்லை, உலகத்தையே உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், உலகத்தையே நீங்க ரட்சித்து போயிடுங்க என்று ஆசை காட்டுகிறான். எல்லாம் இங்கே பாவம் செய்வதற்கு இயேசுவை அவன் பல்வேறு விதங்களில் வேதத்தின் வார்த்தை வழியாக ஒருவருடைய ரட்சிப்பின் பாதையை பற்றியும் அவன் பேசுகிறான். ஆனால் ஆண்டவர் அதை வெற்றி கொள்கிறார் அந்த இடத்துல.
நான்காவதாக பார்க்கிறோம், பாவத்துக்கு மன்னிப்பை பெறுகிறான் நல்ல கள்வன். அவன் கேட்கிறான், நான் அரசுரிமையோடு வரும்பொழுது உம்மோடு இருக்க வேண்டும் என்று மனம் திரும்பி ஒரு மன்னிப்பை கேட்கிறான். இவர் குற்றம் செய்யாதவர், இவர் பரிசுத்த, இவர் கடவுளின் மகன் என்று அங்கே அறிக்கையிடுகிறார். ஆனால் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்கிறார். இதுபோல நம்முடைய வாழ்க்கையில் பல உரையாடல்கள் வரலாம். ஆனால் எங்கே பாவத்தை விட்டு இயேசுவை போல் நாம் விலகி வருகிறோமோ அந்த இடம்தான் நல்லது. ஆசீர்வாதம் எப்படி அன்னை மரியாள் வழியாக பெறப்பட்டதோ அந்த இடம்தான் நல்ல இடம். எப்படி நல்ல கள்வன் கடைசி வாய்ப்பை பயன்படுத்தினானோ அதான் நல்ல இடம். முதலிடத்திலே ஆண்டவர் கூப்பிட்டார், ஆமாம் ஆண்டவரே, நான் பாவம் செய்துவிட்டேன் சொல்லி இருந்ததால் அப்பொழுதே ஆதாமுக்கு ஒரு பாவ மன்னிப்பு கிடைத்திருக்கும். எனவே இந்த நான்கு வாய்ப்புகளும் நம் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல உரையாடல்களை, தேவனுக்கும் நமக்கும் உள்ள உரையாடல்களை சுட்டி காட்டும் காரியமாக இருக்கிறது. நாம் எத்தனை காரியங்களை எடுத்து பயன்படுத்துகிறோம், எத்தனை நாம் இழந்து விடுகிறோம் என்று இந்த நாளிலே யோசித்து பார்ப்போம். அதன்படி நல்ல காரியங்களை எடுத்து நாம் செயல்பட, நல்ல உரையாடல்களின் வாழ்க்கையில் கடைபிடிக்க நாம் முயல்வோம். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. Praise the Lord. மீண்டும் ஒரு வாரம் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். இயேசுக்கு நன்றி.